கோவில் திருவிழாவின் முதன்மை நோக்கம் என்ன? சரியான விடை தெய்வங்களை போற்றி வணங்க வேண்டும். புகழ்பெற்ற விநாயக சதுர்த்தி விழாவை நடத்தும் இந்திய நகரம் எது? சரியான விடை மும்பை. கோவில் திருவிழாவின் போது செய்யப்படும் முதன்மையான சடங்கு என்ன? சரியான விடை தெய்வங்களுக்கு பூஜைகள் மற்றும் பிரசாதம். எந்த தெய்வம் இந்திய கோவில்களில் விரிவான திருவிழாக்களுடன் அடிக்கடி வழிபடப்படுகிறது? சரியான விடை விநாயகப் பெருமான். கோவில் திருவிழாவின் ஆரத்தி விழாவின் முக்கியத்துவம் என்ன? சரியான விடை இது தெய்வங்களுக்கு வரவேற்பு மற்றும் பிரியாவிடையை குறிக்கிறது. குறிப்பாக சித்திரை மாதத்தில் நடக்கும் கோவில் திருவிழாக்களுக்கு பிரபலமான இந்திய மாநிலம் எது? சரியான விடை தமிழ்நாடு. கோவில் திருவிழாவின் ஹோம சடங்குகளின் முதன்மை நோக்கம் என்ன? சரியான விடை தெய்வங்களுக்கு காணிக்கைகளை சுத்திகரித்து பிரதிஷ்டை செய்ய. இந்திய கோயில்களில் குறிப்பாக நவராத்திரி இன் போது விரிவான திருவிழாக்களுடன் எந்த தெய்வம் அடிக்கடி வழிபடப்படுகிறது? சரியான விடை துர்கா தேவி. கோவில் திருவிழாவின் பிரசாதம் விநியோகத்தின் முக்கியத்துவம் என்ன? சரியான விடை இது பக்தர்களிடையே பகிர்வு மற்றும் தாராள மனப்பான்மையை குறிக்கிறது. புகழ்பெற்ற கார்த்திகை தீபம் திருவிழாவை நடத்தும் இந்திய நகரம் எது? சரியான விடை தஞ்சாவூர். இந்த வினாடி வினா உங்களுக்கு பிடித்திருந்தால் Like செய்யவும், பகிரவும் மற்றும் Subscribe செய்யவும்.